சிஸ்டர் இங்கே பாருங்கள், தங்கம் உங்கள் பேர் டெலீட் ஆகுது சொன்னீங்க. நான் வந்து காட்டிட்டு தான் இதில் வந்து போட்டிருக்கேன். இதில் வந்து இன்றைக்கி இவ்வளோ பேர் தான் பதிவே மொத்தமே பதிவு பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுலேருந்து நான் ஒன்று எடுக்கிறேன். யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், யாருன்னா பாஸ்கரவள்ளி. பாஸ்கரவள்ளி அப்படிங்கிறவங்க வந்து செலக்ட் ஆகிருக்காங்க. இப்போ மணி வந்து 8ஆவது. எனக்கு உடனே நீங்கள் வந்து அட்ரஸ் அனுப்பிவிடணும். அட்ரஸ் அனுப்பிவிட்டா மட்டும்தான் நான் உங்களுக்கு சாரீ அனுப்ப முடியும். உடனே எனக்கு அட்ரஸ் அனுப்புங்க. அப்புறம் இன்றைக்கி கொடுக்கக்கூடிய சாரீ வந்து டிசைன் பாருங்கள். இது வந்து ப்ளவுஸு, இது ப்ளவுஸு பார்த்துக்கோங்க. Soft saree, very soft saree. Blouse இது. இது வந்து புடவை, புடவையும் ப்ளவுஸும் பாருங்கள். நல்லா அழகான சாரீ இது. நல்லா கரும் பச்சை கலரு. இந்த சாரியும் ப்ளவுஸும் சேர்ந்து வர மாதிரி எடுமா. இது சாரீ டிசைன், இது ப்ளவுஸு சேர்ந்து வர மாதிரி எடுமா. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பாஸ்கரவள்ளி எனக்கு அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. அப்போ தான் நான் சாரீ உங்களுக்கு சென்ட் பண்ண முடியும். கலாவதி ஜெயபால், சத்யா, தர்ணேஷ்ன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இருக்கவங்களாம் அடிக்கடி வர்றாங்க. கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பரிசு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணுங்கள். மற்றவங்க கிடைக்கலன்னு நினைக்காதீங்க, கிடைக்கும். இது எல்லாத்தையும் போட்டு ஒரு நாள் எடுப்போம். Subscribe my friends.